கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல ஒரு காலை பொழுதிற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன், ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி சங்கீதம் நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழாவது சங்கீதம். இந்த நாற்பத்தி ஏழாவது சங்கீதத்தில் சங்கீதக்காரர் அருமையாக தேவாதி தேவனுக்கு கொடுக்கிற பெயர்களை பார்க்கிறோம். ரெண்டாவது வசனத்தில் அவர் உன்னதமானவராகிய கர்த்தர், உன்னதமானவராகிய கர்த்தர் அப்படின்னு ரெண்டாவது வசனத்தில் சொல்கிறார். தொடர்ந்து ஏழாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களேயானால் தேவன் பூமி அனைத்திற்கும் ராஜா என்று சொல்லுகிறார். எட்டாவது வசனத்தில் தேவன் ஜாதிகள் மேல் அரசாளுகிறார் என்று சொல்லுகிறார். அவரை வந்து ராஜாதி ராஜாவாக அவருடைய கண்கள் கண்டது. ராஜாதி ராஜாவாக பார்த்தார். நீங்களும் நானும் அவர் ராஜாதி ராஜாவாக பார்க்க வேண்டும். எட்டாவது வசனத்தில் தேவன் தமது பரிசுத்த சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தமது பரிசுத்த சிங்காசனத்தின் மேலே வீற்றிருக்கிறார். அவருடைய ஆளுகை பரிசுத்தமானது என்பதை பார்க்கிறோம். பூமி அனைத்திற்கும் அவரே ராஜா. அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கி உலகத்தில் நடைபெறுகிற ஆட்சிகளை எல்லாம் பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு பய உணர்வு வருகிறது. எப்படி இந்த உலகத்தில் நாம் வாழப்போகிறோம், இந்த உலகத்தை எப்படி நம்ம எதிர்கொள்ளப் போகிறோம், ஐயோ இப்படிப்பட்டவருடைய கையில் ஆட்சி இருக்கிறதே என்று சொல்லி நீங்களும் நானும் வருத்தப்படுகிறோம். ஆனால் தாவீது சொல்கிறாரு, அவரே பூமி அனைத்திற்கும் ராஜா, பூமி அனைத்திற்கும் ராஜா, அவரே ஜாதிகளை அரசாளுகிறார் என்று சொல்லுகிறார். அப்போ ஆண்டவருடைய ஆட்சி பூமிக்கு மேலே இருக்கிறது, இப்பொழுதும் இருக்கிறது. அவரை குறித்து வேதாகமம் சொல்லுது, அவர் ராஜ்யங்களை தள்ளி ராஜ்யங்களை ஏற்படுத்துகிறவர், ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவன் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பான தேவ பிள்ளைகளே, நம்ம பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கேடகம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது என்று சொல்லி அவர் எழுதுகிறார். ஆண்டவருடைய கரத்தில் பூமியின் கேடகங்கள் இருக்கிறது என்று எழுதுகிறார். அன்பானவர்களே, அதனால் ஆண்டவர் பெரிய பாதுகாப்பை தமது ஜனங்களுக்கு எப்பொழுதுமே வைத்திருக்கிறார். அவருடைய பாதுகாப்புக்குள்ளே எப்பொழுதும் நாம் என்ன செய்கிறோம், இருக்கிறோம். அவரே ஆட்சி செய்கிறவராக இருக்கிறார். எல்லாம் அவருக்கு கீழ்பட்டிருக்கிறதே. அவரை மீறி ஒன்றும் தம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, ஜனங்களுக்கு விரோதமாக நடைபெறப் போவது இல்லவே இல்லை என்பதை நீங்களும் நானும் உறுதியாக மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அதனால் ஆட்சியை குறித்து தேவையில்லாத கலக்கமோ பயமோ நமக்கு வேண்டாம். ஆண்டவரை குறித்தே நம்ம மேன்மை பாராட்டும். அவர் உன்னதமான தேவன் என்பதை பார்ப்போம். அவர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் என்பதை பார்ப்போம்.
இன்னொரு காரியத்தை சொல்லி நான் நிறைவு செய்ய நான் விரும்புகிறேன். ஆண்டவர் வந்து ஒரு சிங்காசனத்தை பூமியில் எதிர்பார்க்கிறார். ஒரு சிங்காசனம். அவர் எதை எதிர்பார்க்கிறார்? அவர் சொல்கிறார், வாசல் படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு என் கதவை திறந்தால் நான் அங்கு வாசம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அதனால் நம்முடைய இருதய சிம்மாசனத்தில் அவர் ஆட்சி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் நம்முடைய இருதய சிம்மாசனத்தில் அந்த பரிசுத்தமான தேவனுக்கு எப்பொழுதும் இடம் கொடுப்போம். அவர் அந்த சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கட்டும், அவர் ஆட்சி செய்யட்டும். அவர் ஆட்சி செய்யும்போது நமது குடும்பத்திற்குள்ள நமக்குள்ள ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நம்மளால் பார்க்க முடியும். அங்கே ஒரு பெரிய சமாதானம் சந்தோஷம் இருக்கிறது நீங்களும் நானும் பார்க்க முடியும். தெய்வீக சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிறைவான ஆசீர்வாதங்களினாலும் கர்த்தர் நிரப்புவதையும் நடத்துவதையும் நீங்கள் பார்க்கலாம். அவர் ராஜாதி ராஜாவாக நம்முடைய கண்களுக்கு முன்பாக இருக்கட்டும். அவர் ராஜாதி ராஜாவாக அவருடைய சிங்காசனத்தில் வைத்து அழகு பார்ப்போம். ராஜாதி ராஜாவாக அவரை மேன்மைப்படுத்துவோம். அவரே உன்னதமானவர் என்பதை உணர்ந்து அவருக்கு துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுப்போம். எல்லாம் அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாய் அவரை அதிகமாக மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் மகிமையான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில் செய்வார். ஆமேன், ஆமேன்.